தமிழ்நாட்டில் முதன் முதலாக பெண்ணியம் என்ற சொல்லை தமிழ் சூழலில் அறிமுகப்படுத்தியவர் டாக்டர் தேவதத்தா. இந்த உலகம், இந்த டிஜிட்டல் உலகம் எந்த அளவிற்கு புத்தகத்திலிருந்து நம்மை அந்நியப்படுத்தி இருக்கிறது. தேடல் என்பது தொலைந்து போனதில் இல்லை, தொலைவில் அப்படின்னு பிரமிள் ஒரு கவிதை எழுதியிருப்பார். தேடல் என்பது தொலைந்து போனதில் இல்லை, தொலைவில். அதுதான் நம்மளுடைய எக்ஸிஸ்டன்ஸ். நீங்க என்னை என்ன கொடுத்து நீங்க இதுல படினாலும் எனக்கு இதுல படிக்கிறத விட இதுல படிக்கிறது தான் ரொம்ப பிடிக்கும். அந்த ஓட்டம், அந்த வியர்வை, அந்த தசை நார்களினுடைய இயக்கத்தினுடைய வேகம், அந்த உணவு இல்லாமல் பட்ட கஷ்டம், வறுமையினுடைய அவமானம், இத்தனையும் சேர்ந்த தொகுப்பு தான் ரொனால்டோ. அப்ப எது நம்மை இயக்கும் என்று சொன்னால் புத்தகங்கள் தான் நம்மை இயக்கும்ங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். என்னோட கிளாஸ் எடுக்கிறத அவங்களால ஏத்துக்கவே முடியல. டீச்சர்ஸ் எப்பவுமே கொஞ்சம் ஈகோவோட தான் இருப்பாங்க. இங்க ஒரு டீச்சர் இருக்காங்க. There is no friend, எனக்கு நண்பர்களே இல்லை அப்படின்னா என்ன அர்த்தம்? எனக்கு நல்ல புத்தகங்கள் இருக்கின்றன. There is no friends as loyal as a book அப்படின்னு ஒரு பழமொழி இருக்கு. புத்தக வாரம் ஏன் கொண்டாடுகிறோம்னா, நம்மை நாம் உற்சாகப்படுத்திக் கொள்ளுவதற்காகவும், நம்மளுடைய ஐடென்டிட்டி, நாம என்ன அடையாளத்துல இருக்கிறோமோ அந்த அடையாளத்தை இந்த சமூகத்திற்கு எடுத்து காட்டுவதற்காகவும் தான். இப்ப எனக்கான அடையாளம் என்ன அப்படிங்கிறது நீங்க கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். 1989 நான் வந்து மதர் தெரசால நெட்டு முடிச்சுட்டு ஜாயின் பண்ண போறேன். நேஷ்னல் எஜுகேஷன் டெஸ்ட், அது conducted by University Grants Commission. அதில் நான் பாஸ் பண்ணிட்டு தான் அங்கே போகிறேன். நான் நிறைய அலைச்சல், மெட்ராஸில் வந்தேன், இங்கே கிடைக்கல. அதுக்கப்புறம் வந்து அதை விட்டுட்டு நான் ஜாயின் பண்ணிட்டு விட்டுட்டு அதுக்கப்புறமா, சாரி எனக்கு ரன்னிங் ஆகுது, கோல்டு, கொடைக்கானலுக்கு போனேன். கொடைக்கானல் போனால் எனக்கு வந்து கண்ணை கட்டி காட்டில் விட்ட மாதிரி இருக்குது. அது என்னன்னா, அங்கே இருக்கிற ஃபீல்டு வந்து ஃபெமினிசம். இன்றைக்கு நாம் வந்து பெண்ணியம்ங்கிற சொல்ல சாதாரணமாக சொல்கிறோம், ஆனால் அப்படி அல்ல. அது அப்படின்னா என்ன அப்படின்னு எனக்கு தெரியல, அந்த சொல்லுக்கு பொருளே தெரியல. அந்த மாதிரி ஒரு நேரத்தில் நான் என்ன பண்ணேன், எங்கள் ப்ரொஃபஸர்கிட்ட போயிட்டு சொல்கிறேன், நான் படிச்சுட்டு வந்தது தமிழ் இலக்கியம், தயவு செய்து என்னை விட்டுடுங்க, இந்த ஆங்கிலம்லாம் என்னால் படிக்க முடியாது, நான் வேற எங்கேயாவது நான் போய் படிச்சுக்கிறேன்றேன். அப்போ அவங்க என்ன பண்ணிட்டாங்க, இல்லை இல்லை நீ அப்படிலாம் போக வேண்டாம், ஒரு 5 கேள்வி தரேன், அதை நீ படி, இங்கிலீஷில் புரியுதான்னு பாரு அப்படின்னாங்க. அந்த மாதிரி அவங்க சொன்ன பொழுது அந்த 5 கேள்விகளுக்கான தமிழ் வெர்ஷனை நீ எழுதிட்டு வா, நீ புரிஞ்சுக்கிட்டபடி எழுதிட்டு வான்ட்டாங்க. எனக்கு ஒன்றும் புரியல, என்ன பெண் அடிமைன்னு தெரியுது, பெண் விடுதலைன்னு தெரியுது, பெண் உரிமைன்னு தெரியுது, ஆனா அந்த சென்டென்சஸை என்னால் நினைச்சு பொருள் சொல்ல தெரியல. ஏன் இதை நான் சொல்றேன் அப்படின்னா, அந்த உரையாடல், ஒரு பேராசிரியருக்கும் ஒரு மாணவிக்குமான உரையாடல் என்பது சாதாரண ஒரு உரையாடல் இல்லை. அன்றைக்கு அவங்க சொன்னாங்க, இதுதான் இந்த சப்ஜெக்டு, பெண் அடிமைத்தனத்தை எதிர்த்து குரல் கொடுக்கக்கூடிய ஒரு துறைதான் பெண்ணியம் அப்படின்னு நீ புரிஞ்சுக்கிட்டு இருக்க, நீ இதை படி அப்படின்ட்டாங்க. அப்போ அவங்களுடைய டார்கெட் என்ன அப்படின்னா, கொடைக்கானல்ல வந்து ஒவ்வொரு ரிசார்ட் வந்து ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டு, ஒவ்வொரு வீடும். அப்போ எங்க துறையிலிருந்து லைப்ரரிக்கு போகணும்னா நான் வேற ஒரு பில்டிங்க்கு நான் வரணும். அப்படி வரும்பொழுது அவங்க என்ன சொல்லி அனுப்பிடுவாங்க, காலையில நீ காலையில லைப்ரரிக்கு போ, நீ வீட்டுக்கு வரும்பொழுது அவங்க வீட்டில் நான் நைட்டு 12 1 மணி வரை இருப்பேன், பக்கத்தில் தான் ஹாஸ்டலுங்கனால அங்கே இருந்துட்டு அப்படி போயிடுவேன். ஒரு நாளைக்கு நீ ஒரு புக்கு படிக்கணும் அப்படின்ட்டாங்க. இந்த ஒரு நாள் ஒரு நூலுங்கிறது 90ல ஆரம்பிச்சது. எனக்கு 1990ல ஆரம்பிச்சது ஒரு நாளைக்கு ஒரு நூல் என்பது. ஆசிரியர், அப்படியான ஆசிரியர் எனக்கு அமைஞ்சார். சாயங்காலத்துக்குள்ள அப்போ ஒரு நாளைக்குள்ள ஒரு புக்குனா நான் அப்பதான் சின்ன சின்ன புக்கா எடுத்து படிச்சிருவேன். அவங்களோட பேசணுமே, மாலை நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து நடந்து தான் அவங்க ரூமுக்கு போவோம். அப்படி போகும்போது என்ன ஆகும்னா, நீ என்ன படிச்ச சொல்லு அப்படிம்பாங்க. அவங்களுக்கு படிக்கிறதுனா அப்படி ஒரு ஆர்வம். டாக்டர் தேவதத்தா தமிழ்நாட்டில் முதன் முதலாக பெண்ணியம் என்ற சொல்லை தமிழ் சூழலில் அறிமுகப்படுத்தியவர் டாக்டர் தேவதத்தா. அவங்களுடைய மாணவி நான்.
அப்ப என்ன நான் புக்கு படிக்கிறேனோ, பாரதினா பாரதி, பாரதிதாசனா பாரதிதாசன், அப்படியே அந்த தமிழ் ரேக்கு முழுக்க வாசிச்சிட்டேன். ஒரு 200-300 புக்கு தான் இப்போ வச்சுருந்தாங்க. 6 மாதம் தான் யூனிவர்சிட்டி கொடைக்கானல் இருந்தது, அதுக்கப்புறம் சென்னைக்கு வந்துடுச்சு. அந்த 6 மாதத்துக்குள்ள அவங்க அடுத்து என்ன சொல்லுவாங்கன்னா, இன்னைக்கு ஒரு தமிழ் புக்கு படி, நாளைக்கு ஒரு இங்கிலீஷ் புக்கு படிம்பாங்க. இந்த இங்கிலீஷ் புக்கு படிக்கிறதுக்கு மட்டும் கொஞ்சம் கன்செஷன் கொடுப்பாங்க, ஒரு 2-3 நாள் எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லிடுவாங்க. 2-3 நாள்னா ஒரு வாரம் கூட ஆகும், சில நேரம் 15 நாள் கூட ஆகும். இதுக்கிடையில அவங்க ஒரு வார்த்தை எங்களுக்கு சொன்னது என்னன்னா, ஸ்காலர்ஸ்க்கு, நீ படித்தா படிச்சேன்னு என்கிட்ட வந்து சொல்லணும், படிக்கலைன்னா படிக்கலைன்னு தான் சொல்லணும், படிச்சேன்னு பொய் சொல்லக்கூடாது. ஏன்னா அவங்க காந்தியவாதி, பொய் சொல்லக்கூடாதுன்னாங்க. சில நேரம் நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து அரட்டை அடிச்சுட்டு காலையில் ரூம்லேருந்து கிளம்பி லேக்குக்கு 7 கிலோமீட்டர் நடந்து மேலே ஏறுவோம். யார் வேகமாக போகிறது, அங்கே போய் அங்கே இருக்கிற டீ கடையில் டீ குடிக்கிறது, இந்த மாதிரி சின்ன சின்ன ஆசைகளோட அந்த கொடைக்கானலில் அப்படி இறங்கி வர்றது, அப்புறம் பல்கலைக்கழகத்துக்குள்ளே போகிறது. இப்படி இருக்கும் பொழுது நீ கொஞ்ச நாள் கிளாஸ் எடு அப்படின்ட்டாங்க. யாருக்கு? எம்ஃபில் படிக்க வந்த டீச்சர்ஸ்க்கு, ஸ்கூல் டீச்சர்ஸ்க்கு. அவங்க எல்லாருக்கும் நான் கிளாஸ் எடுக்கிறது சங்கடமாக இருக்குது. நானே 4.75 அடி, இப்போவாது ஒரு 62 கிலோ இருக்கேன், அப்போ ஒரு 30 கிலோ தான் இருப்பேன், ரொம்ப பியூனியாக இருப்பேன். அவங்களுக்கு என்னுடைய என்னோட கிளாஸ் எடுக்கிறத அவங்களால ஏற்றுக்கவே முடியல. டீச்சர்ஸ் எப்போவுமே கொஞ்சம் ஈகோவோட தான் இருப்பாங்க. இங்கே ஒரு டீச்சர் இருக்காங்க, பேராசிரியர். அந்த ஈகோ உடைக்கிறதுக்கு எனக்கு ஒரு 2 மாதம் ஆச்சு. அப்புறம் அவங்க எல்லாரும் நல்லா ஃப்ரெண்ட்லியாக என்னோட மூவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு அற்புதமான ஒரு உறவு எங்களுக்கு வந்து கிடைச்சிது அதில். இன்றைக்கு நான் 2-3 நாள் முன்னால் டிஜிட்டல் டிடாக்ஸ்னு ஒரு ஸ்டேட்டஸ் போட்டிருந்தேன் வாட்ஸ்அப்பில். கிட்டத்தட்ட ஒரு 700 பேர் அதுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணியிருந்தாங்க. எங்களோட நீ பேசுகிற மாதிரி இருக்கு, இந்த உலகம், இந்த டிஜிட்டல் உலகம் எந்த அளவிற்கு புத்தகத்திலிருந்து நம்மை அந்நியப்படுத்தி இருக்கிறது. நீங்க என்னை என்ன கொடுத்து நீங்க இதுல படினாலும் எனக்கு இதுல படிக்கிறத விட இதுல படிக்கிறது தான் ரொம்ப பிடிக்கும். என்னோட தலைமாட்டில் புத்தகங்கள் நிறைய இருக்கும். அது வைப், அது இணையத்துல போகுது, பரவாயில்ல. அப்படி படிச்சதுனால என்ன நன்மை கிடைச்சது எனக்குன்னா, நீங்க நம்ப மாட்டீங்க, நான் முன்னாலே சொன்னேன் எங்க அப்பா வந்து ஒரு விவசாயின்னு. அந்த கிராமத்துல படிக்காத ஒரு குடும்பத்துல ரொம்ப சிரமப்பட்டு எங்களை படிக்க வச்சாங்க.
அப்படி நான் படித்ததுனால அந்த 6 மாதத்துல அன்னை தெரசா மகளிர் பல்கலைக்கழகத்துல family life management, computer science இந்த 2 துறையை தவிர எல்லா துறை புத்தகங்களையும் முன்னுரை வாசிச்சிட்டேன். இங்கிலீஷா, எக்கனாமிக்ஸா, ஹிஸ்ட்ரியா, இங்கிலீஷ்ல நிறைய வாசிக்க ஆரம்பிச்சிட்டேன். அதுக்கப்புறம் அந்த மாதிரியான ஒரு அந்த தேடல், தேடல் என்பது தொலைந்து போனதில் இல்லை, தொலைவில் அப்படின்னு பிரமிள் ஒரு கவிதை எழுதியிருப்பார். தேடல் என்பது தொலைந்து போனதில் இல்லை, தொலைவில். அதுதான் நம்மளுடைய எக்ஸிஸ்டன்ஸ். நாம் வாழணும்னு சொன்னால் we have to live in the society with fruitful life அப்படின்னு சொன்னால், நீங்கள் நல்ல ஒரு அழகான ஒரு அன்பான ஒரு நிறைவான வாழ்க்கை நீங்கள் வாழ வேண்டும் என்று சொன்னால் fundamentally you should be a reader. நீங்கள் வந்து ஒரு வாசகராக இருக்க வேண்டும். அப்படி நீங்கள் என்ன வேணால் வாசிக்கலாம், அது வந்து உங்களுடைய சாய்ஸ். நீங்கள் எதையாவது எடுத்து படிச்சுக்கிட்டே போங்க. அப்படி படிச்சுக்கிட்டு போன பொழுதுதானே மகாத்மா காந்தியடிகள் சுயசரிதை எழுதணும்னு தோணுச்சு. அப்படி படிச்சதுனால தானே அண்ணல் அம்பேத்கர் வெளிநாட்டிலிருந்து, லண்டன்ல இருந்து அவர் பாம்பே திரும்பும் பொழுது அவருடைய கலெக்ஷன் ஆஃப் புக்ஸ் மட்டுமே தனியாக கப்பலில் வந்தது. 2000 புக்ஸ் கொண்டு வந்தார்னு சொன்னாங்க. அது கடல்ல பாதி போச்சுங்கிறதெல்லாம் ஒரு கதை இருக்கட்டும். ஆனால் அவருடைய collection of books, who is அம்பேத்கருங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஒரு சயின்டிபிக் நாலேஜோட ஒரு பறவை பறக்கிறத பார்த்து இப்படியாக ஒரு ஃப்ளைட்டினுடைய இயக்கத்தையும் இந்த பிசிக்ஸினுடைய இயக்கத்தையும் நான் கண்டுபிடிப்பேன்னு சொன்னதுதானே அப்துல் கலாமினுடைய சிந்தனையாக இருக்கிறது. அக்னி சிறகுன்னு ஏன் அவர் அப்படி ஒரு தலைப்பு தந்து படிக்க வைக்கணும்? அப்ப எது நம்மை இயக்கும் என்று சொன்னால் புத்தகங்கள் தான் நம்மை இயக்குங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். யங்ஸ்டர்ஸ் இருக்கீங்க, இந்த கிறிஸ்டியானோ ரொனால்டோ பத்தி உங்களுக்கு எல்லாருக்குமே நல்லா தெரியும். ஒரு சாதாரண குடும்பத்துல பிறந்து இன்றைக்கு ஃபுட்பால் உலகத்தினுடைய மிகப்பெரிய பெரிய பெரிய ஒரு சாம்பியனாக இருக்கக்கூடிய ரொனால்டோ ஒரு யூடியூப் ஆரம்பிச்ச உடனே 1 லட்சம் பேரை தாண்டி போச்சுன்னு சொன்னா இது வந்து சாதாரண ஒரு விஷயமா படலை. அப்போ 1 லட்சம் பேரை அட் அ டைம் அவன் வந்து சப்ஸ்கிரைப் பண்ண வைக்கிறான்னா அவனுடைய அதுக்கு பின்னால் அவனுடைய உழைப்பு, அந்த ஓட்டம், அந்த வியர்வை, அந்த தசை நார்களினுடைய இயக்கத்தினுடைய வேகம், அந்த உணவு இல்லாமல் பட்ட கஷ்டம், வறுமையினுடைய அவமானம், இத்தனையும் சேர்ந்த தொகுப்பு தான் ரொனால்டோ. அப்ப அதை எப்படி நான் தெரிஞ்சுக்கிறது? நான் போய் படிச்சாதானே எனக்கு தெரியும், அது யாருன்னு எனக்கு தெரியும்.
அது படிக்காம நான் எப்படி தெரிஞ்சுக்க முடியும்? வெறும் அவர் விளையாடுறதை பார்த்தா போதுமா? அவ அவ்வளவு ஸ்மார்ட்டா விளையாடுறானே, எல்லா அவார்டும் அப்படி குவிச்சுக்கிட்டே வரானே, அப்ப யாருன்னு எனக்கு தெரியணுமா வேணாமா? அப்ப போய் பார்க்கறதான், தேடி படிக்கிறதான். எனக்கும் ஃபுட்பாலுக்கும் சம்மந்தமே இல்லை, ஆனால் என்னை ஈர்த்த ஒரு விளையாட்டு வீரனாக அவன் இருக்கிறான் அப்படின்னு சொன்னா அங்கதான் நாம இந்த ரீடிங்கிறது எந்த அளவுக்கு வெயிட்டேஜ் உள்ளதா இருக்குங்கிறத நம்ம பார்க்கிறோம். அதுபோல அண்மையில என்னுடைய நண்பர் ஒருவர், பேராசிரியர் அரசமுருகு பாண்டியன், சவுத்துல வந்து மிகப்பெரிய ஒரு மனித உரிமை போராளி. அவருடைய மனைவி வந்து இறந்துட்டாங்க. அவங்களும் பொருளாதாரத்துறை பேராசிரியர் பள்ளத்தூர் கல்லூரியில, இவர் வணிகவியல் பேராசிரியர் தரங்கை கல்லூரியில, தரங்கம்பாடியில. இவர் வீட்டுக்கு போறது அந்த 2 நாள் தான், சனி ஞாயிறு தான். ஆனா அப்பவும் ஏதாவது ஒரு மீட்டிங் போயிடுவார். ஆனா அந்த அம்மா கல்லூரி பணியையும் பார்த்து கொண்டு சமூக நாட்டு நலப்பணி திட்டத்துல இருந்து கொண்டு அவங்க வந்து ஒரு பெரிய வேலையை செய்திருக்காங்க. என்னன்னா, யாரெல்லாம் படிக்க வராங்களோ அவங்க அத்தனை பேருக்கும் வந்து அவங்க உதவி செய்திருக்காங்க. அது மாத்திரம் அல்ல, உதவி செய்ததுங்கிறத நம்ம எப்படி பார்க்கணும்னா, ஒரு அவங்களுடைய நட்பு வட்டத்துல ஒரு சகோதரி இறந்து போறாங்க. அப்படி இறந்து போகும் பொழுது அந்த பிணத்தை போடுவதற்கு அவங்க வீட்டில் யாரும் சம்மதம் தரல. யாரு? அந்த அம்மா இறந்து போனவருடைய அவங்க உறவினர்கள். ஆனா அவர் என்ன பண்றார் அப்படின்னு சொன்னா, யாரு? இந்த அம்மா, அவருடைய அரசமுருகனுடைய மனைவி சித்ரா, அவங்க எங்க வீட்டுல கொண்டாந்து போடுங்க, நாங்க அடக்கம் பண்ணிக்கிறோம் என்று சொல்லி அந்த பிணத்தை முறையாக அடக்கம் செய்கிற அத்தனை வேலையும் செய்தார்கள். அதற்கு அவங்க சொன்ன காரணம் என்ன தெரியுமா? நான் படிச்சது எனக்கு மட்டும் அல்ல, இந்த சமூகம் நலிந்திருக்கிறது என்று சொன்னால் அவர்களை காப்பாற்ற வேண்டும், அதற்குத்தான் இந்த கல்வி, அதனாலதான் நான் படிச்சேன், அதனால நான் செய்யறேன்னு அவங்க சொல்லியிருக்காங்கன்னா, அதை வந்து அறச்செல்வி சித்ரான்னு ஒரு பயோகிராஃபில அவர் எழுதியிருக்கார். அந்த புத்தகத்தை படிச்சா படிக்க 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 அழுக வருது. நான் தான் அழுதேன்னு பார்த்தா பேராசிரியர் அரசு ஒன்றும் சாதாரண ஆள் கிடையாது. மாணவர்களுடைய நலன்ல மிகுந்த அக்கறை உள்ள ஒரு பேராசிரியர், ரொம்ப ஒரு காத்திரமான ஆளுமை, தமிழ் ஆளுமை, எதுக்கும் அசராத ஒரு ஆளுமை. ஆனால் நான் இந்த புத்தகத்தை படிக்க படிக்க அழுதுகிட்டே இருக்கேன், இன்னும் அழுதுகிட்டே இருக்கேன், இன்னும் அழுதுகிட்டே இருக்கேன் என்று சொல்லி ஒரு அத்தனை பேருடைய மனசையும் கலக்கக்கூடிய ஒரு பணியை பேராசிரியர் சித்ரா அவர்கள் செய்திருக்கிறார்கள். ஏராளமான பிள்ளைகளுக்கு படிக்க வச்சிருக்காங்க, திருமணம் பண்ணி வச்சிருக்காங்க, நிறைய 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 காரியங்கள். அதை வந்து அவரால் இளைப்பாத்திக்கவே முடியல. அதை நூலா படிக்கும்போது நான் அழுவுறேன் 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 அழுதுகிட்டே இருக்கேன். அப்போ ஒரு அழுகையை வரவழைக்கிற ஒரு புத்தகம். எப்படி வந்து ஒரு ரொனால்டோ ஒரு ஃபுட்பாலை நம்ம வந்து கத்துக்கணுங்கிற ஒரு ஆர்வத்தை கொடுக்கறதுக்கான விஷயங்களை நம்ம நூலா பார்க்குறோமோ, அதே போல இந்த மாதிரியான புத்தகங்கள். அப்போ இது எல்லாமே நமக்கு என்ன சொல்லுகின்றனன்னு சொன்னா, நம்மை புத்துணர்வு அடைவதற்கு இந்த புத்தகங்கள் பயன்படுமா அப்படின்னா பயன்படும். அப்ப புத்தகங்கள் என்னவாக இருக்கின்றன? வேரும் விழுதுமாக இருக்கின்றன. புத்தகங்கள் வேர்கள், அதனுடைய விழுது என்ன ஆகும்? அடுத்த தலைமுறைக்கு போகும். அப்ப வேரும் விழுதுமாக இருக்கிற நூல்களை நாம் கவனமாக படிக்க வேண்டும், தேர்ந்தெடுத்து படிக்க வேண்டும் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அப்படி படித்த நூல்கள்ல நான் ஒரு 2 நூல் நான் வந்து இந்த இடத்துல பகிர்ந்துக்கலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதுல ஒண்ணு வந்து திக் நாட் ஹன் என்ற ஒரு ஜென் சைண்ட் எழுதிய ஒரு புக்கு. அது practising the art of mindfulness அப்படின்னு சொல்ற ஒரு புக்கு. மனதை அமைதியாக வைத்துக் கொள்ளுவது எப்படி, அது ஒரு கலை. தியானத்தை எப்படி நாம் கை கொள்ளுவது, மகிழ்ச்சியாக நாம் எப்படி இருப்பது என்று சொல்லக்கூடிய ஒரு புத்தகம். அதுல அவர் வந்து சொல்லுவார், breathing in, when I want to breathing in, நான் வந்து மூச்சை உள்ள இழுக்க விரும்புறேன் அப்படின்னு சொன்னா, I know I am breathing, ஆமா நான் சுவாசிக்கிறேன். When I want to breathe out, நான் வந்து மூச்சை வெளிவிடுறேன்னு சொன்னா, yes I breathe out, நான் மூச்சை வெளிவிடுறேன் தான். இது எதற்காக அப்படின்னு சொன்னா, இந்த மூச்சை உள்ள இழுக்கிறதும் மூச்சை வெளியே விடுறதும் இது சாதாரணமாக நமக்கு தெரியாமலே நடந்துகிட்டே இருக்கு. அதனாலதான் நம்ம வாழ்றோம். காற்றடைத்த பையடா, காயமே மையடா, காற்றடைத்த பையடா. ஆனால் இப்படி மூச்சை உள்ளே இழுத்து வெளியே விடும்போது என்ன ஆகும்னு சொன்னா, நாம் கொஞ்சம் கொஞ்சமாக நமதனுடைய சுய நினைவு, இப்ப இருக்கிற இந்த நினைவுகளிலிருந்து விடுபட்டு விடுபட்டு விடுபட்டு, பற்றுகளிலிருந்து விடுபட்டு விடுபட்டு விடுபட்டு, நிதானமாக ஒரு வெற்று குடுவையை போல, ஒரு வெற்று பாத்திரத்தை போல ஆகிவிடுவோம். அந்த வெற்று பாத்திரம் என்னவாக இருக்கும்னு சொன்னா, அந்த வெற்று பாத்திரத்துக்கு அதுல நீ எதை நீ ஊத்த விரும்புறியோ, தண்ணியை ஊத்த விரும்புறியா, பாலை ஊத்த விரும்புறியா, மோரை ஊத்த விரும்புறியா, பீர் பிராண்டி ஊத்த விரும்புறியா, அந்த மாதிரியான உன்னோட சாய்ஸ் அதுக்குள்ள வந்து விழும் என்று சொன்னவர் இந்த திக் நாட் ஹன் என்ற சைண்ட், ஒரு ஜெயின் சைண்ட். ஜென் கதைகள் வந்து நம்மை அதிகமாக நம்மை சிந்திக்க வைக்கும், அமைதிப்படுத்துங்கிறதுக்கு இதெல்லாம் ஒரு பெரிய உதாரணம்.